நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தி கிட்ட இருந்து காதல் வாழ்க்கையில இருந்து விலகுவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவர் குறிப்பிட்டிருக்க அறிக்கையில, வாழ்க்கைங்கிறது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதோட சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளோட வருது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரை இல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை, ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என் ரசிகர்கள்னு அனைவருடையும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செஞ்சுட்டு வரேன். மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்க கூட பகிர வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். நீண்ட கால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு அப்புறம் ஆர்த்தியுடனான என்னோட திருமண வாழ்வுல இருந்து விலகிறது எனக்கு மிகவும் கடினமான ஒரு முடிவு. இதை நான் எடுத்திருக்கேன். இந்த முடிவு எளிதா எடுக்கப்பட்டது கிடையாது. என்ன சார்ந்தவங்களோட நலனை கருதி கொண்டும் அவங்களோட நல்வாழ்விற்காகவும் எடுக்கப்பட்டது. இந்த நேரத்துல நீங்க இதை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். இந்த நேரத்துல என்னோட தனி உரிமையும் எனக்கு நெருக்கமானவர்களோட தனி உரிமைகளுக்கும் மதிப்பளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவுங்கிறது என்னோட சொந்த முடிவு. இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாவே இருக்க வேணும்னு வேண்டிக்கிறேன்னு அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.